இருக்கும்போது ஒரு எழுந்துச்சு, சார் ஒரு நிமிஷம், இந்த விசிஷ்டாத்வைதத்துக்கும் துவைதத்துக்கும் வித்தியாசம் சொல்லுங்கன்னா செத்தே போக வேண்டியதுதான். சைவ சித்தாந்தத்துல ஏன் சார் இப்படி எழுதியிருக்கிறான் அப்படின்னு கேட்டா நம்ம அதுக்கு பதில் சொல்லணும். சோ எந்த ஸ்டேஜ் போய் நம்ம உட்கார்றதா இருந்தாலும் வெல் வெர்ஸ்ட் நாலேஜ் சொல்ற முக்கியமான விஷயம் சொல்றேன். நன்றி உரை சொல்றவங்க எக்ஸ்ட்ரம்போரா பேசுறது பேசக்கூடாது. ஏன்? நீங்க நன்றி சொல்லும் போது முக்கியமான ஒரு நபருக்கு நீங்க நன்றி சொல்லாம விட்டுட்டீங்கன்னா, மகாராஜன் பேசுறாரு. மகாராஜன் ஒரு மாதிரி டிகேசி பாணியில பேசுவார். இந்த கையை இப்படி அசைச்சு, இந்த கையை இப்படி அசைச்சு போயிட்டு என்ஜாய் பண்ணி பாருங்க துன்பட்டு போட்டிருப்பார். அதை அப்பப்ப ரொம்ப அழகா பேசுவார். இலக்கியத்துல ஒரு பெரிய அறிவாளி ஜஸ்டிஸ் மகாராஜன். அதனால அது பேசுவார். அவர் முடிஞ்ச கவிஞர்கள் மட்டும் எழுதுவதல்ல, தமிழ் குடும்பத்தில் இருக்கிற கிழவி கூட கவிதை எழுதி கொண்டிருப்பாள், அவளுக்கு கவிதை தானா வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஓமையை சொல்ற. பொண்ணு எப்படி இருக்கு அப்படின்னு கேட்ட உடனே அந்த அம்மா ஒரு ஓமை சொல்றா, பட்டு தலகாணிக்கு பஞ்சு அடைச்ச மாதிரி இருக்கு சொல்லுவாங்க. அதுல பட்டு தலகாணி எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா பாருங்க, அப்படி நீட்டா ஒரு பாக்கிறதுக்கு ரொம்ப அழகா. இப்போ ஒரு மாதிரி கற்பனைக்கெல்லாம் போடாதீங்க கொஞ்சம். இல்ல, பட்டு தலகாணி எப்படி இருக்கு தெரியுமா? பஞ்சு அடைக்கிற போது இத்தனை கிடைச்சி வச்சிருப்பான். இன்னும் கொஞ்சம் பிதுங்கி இருக்கும், அங்க கொஞ்சம் பிதுங்கி இருக்கும். பட்டு துணியில அடைக்கும் போது அழுத்த மாட்டான், பட்டு துணி பிதுங்கி போயிடும். அதனால அவ்வளவு லாவகமா அதை அவ்வளவு அழகா அதை அடைச்சு வச்சிருக்காங்க. பொண்ணு எப்படி இருக்குது அப்படின்னு பட்டு தலைவாணியில பஞ்சாட்சம் மாதிரி கூட கவிதை எழுதுவாப்பா அப்படின்னு நன்றி உரை சொல்லும் போது சண்முக வடிவேலு அந்த வார்த்தையை சொல்லி ஜஸ்டிஸ் சொல்லும் போது எங்களுக்கெல்லாம் எங்களுடைய கல்யாண சாந்தி முகூர்த்தம் ஞாபகத்துக்கு கொண்டு வந்தார். மகாராஜன் எப்படி பார்த்தார்?
நல்ல சிந்தனையாளராக பேச்சு திறமை உடையவராக வந்துட்டீங்கன்னா உங்களால் 10,000 பேர் சிந்திக்க வைக்க முடியும். அந்த 10,000 பேர் உங்களை மாதிரி பேச வைக்க முடியாது என்று சொன்னா அவன் சொல்றது கரெக்டு தானேப்பா, அவன் சொல்றதுல அர்த்தம் இருக்குதானப்பா என்று உங்களால் பேச வைக்க முடியும். ஆக அப்படிதான் இந்த 38 + 13 51 பேர் இருக்கணும். ஒரு சிறந்த பேச்சாளர்களாக வரும்போது ஒட்டுமொத்தமாக இந்த சமுதாயத்துக்கான ஒரு நல்ல கருத்துக்களை உங்களால் சொல்லித் தருகின்ற அளவுக்கான திறமை உங்களுக்கெல்லாம் உண்டு என்பது எங்களுக்கான ஊக்கம் தருகின்ற ஒரு நிகழ்வாக இது அமையும் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. பொதுவாக கிராமத்துல சொல்லுவாங்கல்ல, வாயுள்ள புள்ள பொழைச்சிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அந்த வாயுள்ள புள்ள அப்படிங்கிறது அந்த வாயுள்ள புள்ளைக்கு பகுத்தறிந்து பார்க்கக்கூடிய அந்த திறனும் வந்துவிட்டது என்று சொன்னால் வாயுள்ள புள்ள மட்டும் பொழைச்சிக்காதுங்க, அந்த வாயுள்ள புள்ள இந்த சமூகத்தையும் பிழைக்க வைக்கும் என்கின்ற நம்பிக்கை நமக்கெல்லாம் வந்துவிடும். ஏன்னா இந்த பகுத்தறிவு அப்படிங்கிறது இல்லாத காரணம் அப்படி போயிட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன படிச்சாலும் அது பிரயோஜனப்படாது. நமக்கு பகுத்தறிவோடு பேசினதுனால்தான் சாக்ரட்டிஸாக இருந்தாலும், பிளாட்டோவாக இருந்தாலும், அரிஸ்டாட்டிலாக இருந்தாலும், பேரறிஞர் அண்ணாவாக இருந்தாலும், முத்தமிழ் கலைஞராக இருந்தாலும் தன்னுடைய பின்னாடி ஒரு மிகப்பெரிய சமூகத்தை அணிதிரள வைத்தார்கள்.
எல்லாரும் பேசுனாங்க பார்த்தீங்கன்னா, முதல்ல அந்த பேச்சுக்களை என்பது உன்னுடைய பேச்சை முதல்ல நீ ஆள வேண்டும். உன்னுடைய பேச்சை நீ ஆண்டு விட்டாய் என்று சொன்னால், ஏன்னா இதெல்லாம் பேரறிஞர் அண்ணா, முத்தமிழர் கலைஞர் முதல்ல அவங்களுடைய பேச்சை ஆண்டதன் காரணமாக தான் பிறகு இந்த நாட்டையே ஆண்டார்கள் என்பதுதான் வரலாறு. எனக்கு மாலை கட்டுவது வந்து ரொம்ப வேகமாக மாலை கட்டுகின்ற திறன் எனக்கு உண்டு என்பதை காட்டிலும், அதை நான் ஒத்துக்கிறேன், ரொம்ப வேகமா நீ மாலையை கட்டுற, ஆனா கட்டுகின்ற மாலை அது பூ மாலையாக இருக்கின்றதா அல்லது காகித மாலையாக இருக்கின்றதா? காகித மாலை என்று சொன்னால் யாருக்கும் அது பயன்படாது, பூ மாலை என்று வரும்பொழுது அது பயன்படுவதாக இருக்கும். ஆக அந்த விதத்தில் கருத்துள்ள பேச்சாக இருக்க வேண்டும் என்று சொன்னவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். இப்போ மதுரை அப்படின்னு ஒரு தலைப்பு கொடுக்கணும் அப்படின்னா, இங்க பேசியவர்கள் சொன்னது போலதான் ஒரு வரலாற்று மாணவன் என்ன சொல்ல, மதுரை சார்ந்திருக்கின்ற வரலாறுகளை பற்றி எடுத்து பேசுவார்கள். ஒரு இலக்கிய மாணவன் என்ன எடுத்து சொல்லுவாங்கன்னா, மதுரையை பொறுத்த வரைக்கும் தமிழ் எப்படி வளர்ச்சி பெற்றது, தமிழை எப்படி அவர்களெல்லாம் கொண்டாடினார்கள் என்பதை பற்றி எடுத்து சொல்லுவார்கள். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய ஒரு கட்டுமானத்தை பற்றியாக இருந்தாலும் சரி, அல்ல அங்கே இருக்கக்கூடிய கலாச்சாரத்தை பற்றி எடுத்து சொன்னா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு உள்ளுக்குள்ளாக இருக்கக்கூடிய இன்னொரு சிறிய சிறிய தலைப்புகள். அதை நம்ம எப்படி நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. அதான் இங்க ஐயா சொல்லுங்கிற ஐயா சொல்லும்போது நீங்க பேசும்போது அந்த கிளாரிட்டி, இதை பத்தி நான் பேச போறேன், இதெல்லாம் சொன்னா போதும். மதுரை பத்தி சொன்னா நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஆனா இருக்கக்கூடிய கூட்டத்துக்கு போர் அடிக்காம நான் இந்த மதுரையை பத்தி இந்த விஷயம் சொல்றேன், அதுல இதெல்லாம் அடங்கலாக இருக்கின்றது, அது முடிஞ்சிடும் அதோட. ஸோ நாம பேசக்கூடிய அந்த வார்த்தைகள்லாம் எப்படி நம்ம பேச போறோம்னா, இன்னைக்கு நீங்க சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட பல்வேறு ஆளுமைகள் எல்லாரும் வந்து உங்களுக்கு பயிற்சி கொடுக்க வந்திருக்காங்க. நீங்களும் முழுமையா அதை உள்வாங்கிக் கொள்ளுங்கள். இங்க ஐயாவுடைய அனுபவமாக இருந்தாலும் சரி, இனி பேச வரக்கூடியவர்களுடைய அனுபவமாக அதை முழுமையாக உள்வாங்கிட்டு அது உங்க ஸ்டைல சொல்லுங்க. நீங்க அதை அப்படியே பிரதிபலிக்கணும். அப்படியே நான் பர்வீன் சுல்தானா மாதிரியே நான் பேசணும், நான் சுகிசிவம் ஐயா மாதிரியே பேசணும்னு நினைக்க வேண்டிய அவசியம். அவன் கருத்தை நான் வாங்கிட்டேன், இப்ப என் ஸ்டைல என் நண்பர்களுக்கு என்ன சொன்னா புரியும், ஏன் ரொம்ப நல்லா இருக்கடா இந்த நீ சொன்ன இந்த விஷயம் அப்படிங்கிற மாதிரி உங்களை நீங்கள் அதை நீங்க மாற்றிக்கொள்கின்றதுதான் உங்களுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு திறமையாக அது கண்டறியப்படும். ஏன் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இங்கே திறந்து வைத்திருக்கிற முத்தமிழர் கலைஞர் பெயரில் இருக்கின்ற நூற்றாண்டு நூலகத்தை நல்ல விதத்தில் பயன்படுத்துங்க. நீங்க இங்க நீங்க முடிச்சுட்டு போங்க, அங்கே பல்வேறு புத்தகங்களுக்கு எடுத்து படிங்க. அதெல்லாம் இங்கே நம்முடைய தமிழ் துறை சார்ந்திருக்கின்ற இந்த துறையின் மூலமாக, தமிழ் வளர்ச்சித்துறை சார்ந்திருக்கின்ற துறையின் மூலமாக பல்வேறு போட்டிகளை நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். நாங்க அந்த போட்டிகளை கலந்துக்கோங்க நீங்க. இது மட்டுமல்ல, ஆளுமை திறனை பற்றி இங்க நீங்க வந்து மிகப்பெரிய, ஏன்னா ஒரு சாதாரண மனுஷனுக்கு தலைவன் இருக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய ஒரு வேறுபாடு என்னன்னா, சாதாரண மனிதன் சாதாரண இருப்பதற்கான ஒரு ஆளுமை திறன் இல்லை. அந்த ஆளுமை திறனை நாம் எப்படி வளர்த்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்கான மிகப்பெரிய ஒரு பயிற்சி, ரொம்ப முக்கியமான பயிற்சி, லீடர்ஷிப் ஸ்கில்ஸ் நீங்க வந்து கத்துக்க வேண்டும் நீங்க. ஸோ அப்படி ஆளுமை திறனோட, ஏன்னா இந்த ஆளுமை திறன் இந்த பயிலரங்கு மூலமாக அல்லது ஐயா சொன்ன மாதிரி பல்வேறு பிளாட்ஃபார்ம் நீங்க பார்க்கலாம். நீங்க பேச்சுக்கள்லாம்.